துணிகரமாக போய் அவங்க உண்மையற்றவர்களாக ஜீவிச்சா என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும் என்று சூழ்நிலைகள் அவர்களுக்கு சாதகமாகவே காணப்படும். அப்போ கர்த்தருடைய நாமம் இருக்கும். இவங்கெல்லாம் ஈஸ்டருக்கு வருவாங்க, இவங்கெல்லாம் கிறிஸ்மஸுக்கு வருவாங்க, இவங்கெல்லாம் நியூ இயருக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் டாட்டா பாய் பாய், ஏசுக்கும் டாட்டா பாஸ்டருக்கும் டாட்டான்னு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க இவங்க பாட்டுக்கு. இது வந்து வேதம் என்ன சொல்றதுன்னா, இவங்க என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன். இது மறுபடியும் என்ன சோஷியல் லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா, அல்லது குடும்ப பொருளாதார வாழ்க்கை அல்லது சமூக வாழ்க்கை பார்த்தீங்கன்னாக்கா, மரத்துக்கு பின்னே ஒலிகிற வாழ்க்கையாக இருக்கும். ஃபோன் வந்து தான் எடுக்க மாட்டான், உள்ளே இருந்துன்னு இல்லைன்னு சொல்லுவான். கடை பிரச்சனை வந்துடும், பொருளாதார தட்டுப்பாடு வந்துடும். உங்களுக்கு கடன் இருந்து ஒரு நிர்வாகம் இருந்து அந்த நிர்வாகத்திலேருந்து வர சம்பாத்தியத்துக்குள்ளே இந்த கடன் இருந்துச்சுன்னா வெளில தெரியாது, அதுவே தவறு தான். சரி, ஓரளவுக்கு அது கொஞ்சம் இறங்கலாம். உங்களுக்குன்னு ஒரு நிர்வாகம் இருக்குது, ஹவுசிங் லோன் போடுறீங்க, உங்கள் வருமானத்துக்குள்ளே அந்த ஹவுசிங் லோன் போகுது. 300 மடங்கு கட்டினோட வேறு வழியில் ஹவுசிங் கட்டி தான் ஆகணும், நம்ம வீடு வேணும்ன்ட்டு போகிறாங்க. வாகனங்க எல்லாம் உங்கள் வருமானத்துக்குள்ளே இருக்குது. இப்போ 2 சக்கர வாகனம் வாங்க தகுதி இருக்கிறவன் 4 சக்கர வாகனத்துக்கு அப்படியே காலை அகல வைப்பாங்க. அதுக்கு நான் விசுவாசன்ற பேரையும் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு நபரோட பேர் சொல்ல, பை ஃபெய்த் I am going அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. வாழ்கிறதோ மாறுபாடான வாழ்க்கை, வாயிலேருந்து வர்றதெல்லாம் அப்போ சிலர் போல பேசுறது. இதில் அப்போ அந்த கடைக்காரன் வரப்போ இவங்கெல்லாம் வந்து முகம் காட்ட முடியாது, மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிகிற வாழ்க்கை வந்துடும். நல்லா போல்டாக எடுத்து பேசணும் ஃபோனை. இப்போ முடியவே முடியாதனாலும் முடியவே முடியாது, எப்போ முடியுன்றதையாவது சொல்லணும். இல்லை முடியாதையா என்னால் முடியாது, நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, இல்லை நிலைமை அப்படி இருக்குது, வீணா உன்னை பொய்யா ஏதாவது சொல்லி உன்னை வர வைக்க வேணாம், என்ன பண்ணலாம் நீயாவது சொல்லு, இந்த மாதிரி இருக்கும். அப்போ கொடுத்தவனுக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும், என்னடா இவ்வளோ அழகாக சொல்கிறானே, ஆனால் உண்மையிலே முடியல, சரி என்ன தான் பண்ணலான்னாவது யோசிப்பாங்க. இது ஒரே முட்டை மரத்துக்கு பின்னாடி ஒளிகிற வாழ்க்கை வாழ்ந்தால் அவனுக்கு கோவம் வந்து அவன் அடுத்த அடுத்துக்கு அந்த மௌனம் இந்த மௌனம்னு பேசுகிற அளவுக்கு போயிடுவான். கெட்ட வார்த்தைங்க கை கலப்பு வரைக்கும் போகிறதெல்லாம் இருக்குது. ஆனால் வீட்டு வாசலே பார்த்தீங்கன்னாக்கா வசனம் இருக்கும், தேவ நாமம் தரிக்கப்பட்டிருக்கும். உள்ளே வந்து பார்த்தாக்கா இது மாறுபாடில் சந்தித்து விலகி ரட்சிக்காது. ஏன்னா இதுவே மாறுபாடுன்னு சந்ததியாக இருக்கும். 32:20 சொல்லப்படுகிறது, அவருக்கு உண்மையில்லாத ஜனங்க. பொருளாதாரத்தில் மட்டும் சொல்ல, இது மாறுபாட்டுன்னு சந்தித்து ரட்சிக்கணும். நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டு நீங்கள் துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. என்னய்யா இது, யாருமே செய்யாதயா நான் செஞ்சேன்னு கேட்டான். அவன் இதை செய்கிறான், அவன் அதை செய்கிறான், நான் என்ன செய்கிறேன்? ஃபுல்லாக அந்த மழுங்கிடும், ஞானம் மழுங்கிடும், கூறு போயிடும். ஞானத்தால் வீடு கட்டி.